இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா எலசாக இருக்குது. எல்லாமே எலசாக உடச்சி பார்த்தா தெரியுங்க. பாருங்கள், இப்படி உடச்சா எலசாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம் 4 எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக பூண்டு எடுத்துருக்கேன், கொஞ்சம் புளி எடுத்துருக்கிறேன், 5 தக்காளி எடுத்துருக்கேங்க. அரைக்கிறதுக்கு தேங்காய் கொஞ்சமாக எடுத்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்துருக்கேங்க. வெண்டைக்காய் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக வெந்தய சீரகம் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க விழுதா. வரலையும் இந்த தக்காளியும் போட்டு அரைச்சிக்கலாம். எடுத்து வச்சுருக்கிறேன். வச்சுக்கலாம். தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவும் அரைச்சி கொண்டு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. நல்லா அப்படியே வதக்கிடலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாங்க. போட்டுக்கலாம். கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன் வெண்டைக்காவை. கழுவி கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயெல்லாம் போட்டுடலாம். நல்லா எண்ணெயிலே சுருள வேகட்டும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை கொட்டிடலாம். வெங்காயம், பூண்டு, வெந்தய சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம கொட்டிடலாங்க. கொட்டிட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாங்க. எல்லாத்தையும் போய் நல்லா சேரணும். இப்படி நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும், வெங்காய வாசனை. இப்போ வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் கலாரி விட்டுக்கலாம். நல்லா கலந்து எல்லாம் ஒன்று சேர வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. பச்சை வாசனை. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதியை சேர்த்துக்கலாம். அதையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் தக்காளியும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிடுச்சுங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேகட்டுங்க காய். தண்ணி ஊற்றிக்கிறேன். காய் வந்து நல்லா வேகணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக புளி நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். கொஞ்சமாக போட்டுக்கலாம். தக்காளி நிறைய சேர்த்துருக்கறனால புளி நான் கம்மியாக தான் எடுத்துருக்கேன். கொதிக்கட்டும். சூப்பராக இருக்குங்க இந்த புளிக்குழம்பு. நீங்கள் வச்சு பாருங்கள்.
ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சிருந்த தேங்காய் ஊற்றிடலாம். திக்காக ஒரு அளவுக்கு பதத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டேங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தேங்காய் அரைச்ச விழுதியும் விட்டுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா குழம்பு கொதி வந்துருச்சுங்க. நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லாயிருக்கு. குழம்பு நல்லா மணமாக இருக்குங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கட்டி வச்சுருக்கேன். புளி ஊற்றிட்டேங்க. ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க வெண்டைக்காய் புளி குழம்பு. நம்ம வீட்டு ஸ்டைலில் இப்படி தாங்க வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெண்டைக்காய் புளி குழம்பு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.